என் அன்பே என் அன்பே என் கண்ணுக்குள் கவிதாஞ்சலி என் அன்பே என் அன்பே என் நெஞ்சுக்குள் காதல் வலி என் இன்று கடலானதே என் உயிருக்குள் அலையாடுதே இந்த பாறைக்குள் பணி பாய்ந்ததே என் விரதத்தில் விளையாடுதே ஓசகி சகி பிரியசகி பிரியசகி என் அன்பே என் அன்பே என் கண்ணுக்குள் கவிதாஞ்சலி என் அன்பே என் நெஞ்சுக்குள் காதல் வலி விழிப்பட்ட இடமின்றி ஒளிப்பட்ட சிலையாக இதுதானோ காதல் என்றறிந்தே புது பார்வை நீ பார்த்து புது வார்த்தை நீ பேசி இதயத்தை இடம் மாறச் செய்தாயடி மெல்லிடை கொண்டு நடைகள் போடும் அழகான பெண்ணே முப்படை கொண்டு எனைச் சுற்றி வளைத்தாயடி என் உறக்கத்தை திருடிச் சென்று உறவாடும் பூவே உன் சிரிப்புக்குள் சிறை வைக்கிறா அட கொஞ்சம் கொஞ்சமாய் எண்ணெய் வாட்டினாய் கொஞ்சம் கொஞ்சமாய் என்னை மாற்றினாய் இதயத்தின் மறுபக்கம் நீ காட்டினாய் இனி என்ன சொல்லுவேன் என்று நான் அஞ்சையும் உண்டு இனி ஏ நான் போவேன் வாண் நீதியிலே ஓசகி ஓசகி பிரியசகி சகி என் அன்பே என் அன்பே என் கண்ணுக்குள் கவிதாஞ்சலி என் அன்பே என் அன்பே என் நெஞ்சுக்குள் காதல் வலி